ஃப்ரெண்ட்ஸ், கூட்டுறவுத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு டேரெக்டாக Interview மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து எப்படி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா இமெயில் மூலிமா தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. சேலரி வந்து 30,000லேருந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து தராங்க. ஸோ இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 31 டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். 38 மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official application form. So national cooperative development கார்பரேஷனை தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. யங் ப்ரொஃபஷனல் கேட்டகரிக்கு வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்துருக்கு. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணி ஃபோட்டோ மேலே வந்து உங்களோட சைன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட அப்ளிகேஷனோட எந்த போஸ்ட்டோ அந்த போஸ்டிங்கோட நேமு, அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து ஜெண்டரு, உங்களோட mother name, date of birth, age, address, so domicile இது வந்து எந்த ஸ்டேட்டுங்கிறத நீங்கள் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து ஸோ மெரிட்டல் ஸ்டேட்டஸ்லேருந்து ரிலீஜன் இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோடு நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா அது எல்லாத்தையும் ஒரே ஃபைலாக நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னா வந்து பார்த்தோன்னா நீங்கள் இமெயில் மூலிமா தான் சென்ட் பண்ண போகிறீங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் ப்ளஸ் அந்த செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒரே PDF ஃபைலாக நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. அதை வந்து பார்த்தோன்னா நீங்கள் இமெயில் மூலமாக சென்ட் பண்ணணும். அது எந்த இமெயிலுக்கு சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன். ஸோ இங்கேயே வந்து உங்களுக்கு வந்து இமெயில் ஐடியுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு இமெயில் ஐடி. ஸோ career@ncdc.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இமெயில் ஐடிக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா 30 டேஸ்க்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த Notification வந்து இந்த டிசம்பர் மந்த் தான் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ உங்களுக்கு டிசம்பர் 31 வரைக்கும் நீங்கள் வந்து இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 30 நாள் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களோட அப்ளிகேஷனோட செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சி ஸோ டிசம்பர் 31க்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நிறைய ஸ்டேட் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாடு புதுச்சேரிக்குமே வந்து பார்த்தோன்னா போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யங் ப்ரொஃபஷனல் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் சேலரியை பொறுத்த வரைக்கும் 30,000லேருந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். இது வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏஜ் லிமிட் வந்து 32 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அரசு துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஆனால் வந்து உங்களுக்கு கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் தான் வந்து எடுக்கிறாங்க. 3 வருஷம் உங்களுக்கான கான்ட்ராக்சுவல் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 1 இயர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதிகபட்சமாக 5 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் MBAல வந்து மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். கோஆபரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் இல்லைனா agri business management, rural development management இந்த மாதிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து பார்த்தோன்னா 2 to 3 years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அது மார்க்கெட்டிங் ஃபீல்டில் வந்து இருக்கணும். அப்படி உங்ககிட்ட வந்து பேங்கிங்கோ இல்லை ஃபினான்சியல் இன்ஸ்டியூஷனில் வந்து இருக்குது அப்படின்னா ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்போம், முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ அதையுமே இதில் வந்து நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சேலரி மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா உங்களுக்கு அரசு துறையில் என்னென்ன கொடுக்குறாங்களோ, உங்களோட ட்ராவலிங்காக இருக்கட்டும், டெய்லி அலவன்ஸாக இருக்கட்டும், லீவாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து பார்த்தோன்னா இதுலேயுமே வந்து உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எல்லா பெனிஃபிட்ஸுமே உங்களுக்கு வந்து இருக்கும். ஆனால் வந்து பார்த்தோன்னா கான்ட்ராக்சுவலாக தான் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் Interview வந்து இருக்கும், பர்சனல் Interview வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னா உங்களோட குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்ட்டை வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதுபடி தான் உங்களுக்கான செலெக்ஷன் வந்து இருக்கும். இந்த Application Notification லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.